தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். அருணகிரிநாதர் கூறுகிறார் திருப்புகழில், சரண கமலயத்தை அரை நிமிஷ நேரமாட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட முட்ட மட்டி பவ வினையேன் கனிந்த தமியேன் பிடியால் மயக்கி உருவேனே. சரண கமலத்தை அரை நிமிடம் கூட தவம் செய்யாமல் சட கசட மூட மட்டியாக இருந்து பாவ வினையில் பிறந்த நான் உன்னை மறந்தே போனேனே என்று புலம்புகிறார். அரை நிமிடம் இருந்தால் கூட போதும், அவனிடம் சரணடைந்து விடலாம் என்று கூறுகிறார். அந்த அரை நிமிடம் அந்த பிரம்மத்தில் இருக்க வேண்டும். அந்த அரை நிமிடத்தை அந்த பிரம்ம நிலையில் இருந்தால் இப்படி இந்த பாவ வினையிலிருந்து நாம் விடுபடலாம் என்று கூறுகிறார். குன்னங்குடியார் சொல்றார் பாருங்க, சூத்திரப்பாவை கயிறு இட்டு விழுமுன் சூட்சும கயிறை பாரடா, உடல் என்னும் கயிறு இற்று விழுமுன் சூட்சும தேகத்தை பற்று என்று கூறுகிறார். சூத்திரப்பாவன் என்ன, அந்த காலத்தில் அந்த பொம்மை வச்சு ஆட்டுவாங்கள்ல கயிறு பின்னாடி வச்சு, அந்த மாதிரி அந்த கயிறு இற்று விழுமுன், அந்த கயிறு தான் பஞ்சபூதமான தேகம், அந்த கயிறு தான் நம்மை ஆட்டி வைக்கிறது, 5 கயிறுகள். இதை இட்டு விழுமுன், அது இத்து போகிறதுக்கு முதல்ல சூட்சும கயிறை பிடி, இந்த கயிறை விட்டுட்டு அந்த கயிறை பிடிங்கிறாரு. எது சர்க்கஸில் பிடிப்பாங்களே, இந்த கயிறை விட்டுட்டு அந்த கயிறை பிடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி இந்த உடலை விட்டு விட்டு அந்த உடலை பிடி என்று கூறுகிறார். குறள் திருக்குறளில் 214 ஒத்து அது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒத்தது அறிவான் என்னது, ஒன்றை இருப்பது அறிவது, எது ஒன்றாக இருக்கிறதோ அதை அறிவது, அதை அறிந்தவன் உயிர் வாழ்வான், மற்றையான் மற்றவன்லாம் செத்தவனெல்லாம் வைக்கப்படும்ட்டான். மற்றவன் எல்லாமே செத்தவன்ட்டார். யார்? திருக்குறள். வேற யாருக்கும் உயிர் கிடையாது. பிரம்மத்தை பற்றியவனுக்கு மட்டுமே உயிர் உண்டே தவிர மற்ற யாருக்கும் உயிர் இல்லை. பிரம்மத்தோடு வாழ்பவன் உயிர் பெற்றவனாவான், மற்றவர்கள் செத்தாருள் வைக்கப்படுவார்கள், அவர்களுக்கு உயிர் இல்லை. கோபத்தில் அறிவிருக்கிறதா என்று கேட்கிறோம். அறிவு என்பதன் பொருள் உயிர். உயிர் இருந்தால்தானே அறிவுக்கு வேலை. உயிரே இல்லாமல் அறிவு எங்கனம் துலங்கும்? உயிர் இருந்தால்தான் பேரறிவு வேலை செய்யும். உயிரின் ஒளியே அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவர் கூறுவது மெய்ப்பொருள் உயிர். அதை காண்பதுதான் அறிவு. அது அறிவுதான் காண முடியும், உடல் பார்க்க முடியாது. உயிரும் இல்லாமல் அறிவும் இல்லாமல் இருந்தால் ஞானம் எப்படி வரும்? சிந்திப்பீர். உயிரை தேடுங்கள். உயிரை தேட பிரம்ம வித்தை பயிலுங்கள். புருவத்தில் இருக்கும் உயிருக்கு உயிர் கொடுங்கள். ஜடமாக தெரியாதீர்கள். ஜடமாக இருந்து கொண்டு அறிவு இருப்பதாக எண்ணி வீணாக காலத்தை சமாதியாக்காதே. சென்றது எக்காலத்திலையும் வராது. நடக்கும் காலத்தை சிந்திப்பாயாக. கலியுகத்தின் சரியான வழிகாட்டும் பொருட்டு உண்மையான குரு கிடைப்பது அரிது என்பதால் பிரம்மம் இதை இங்கே உங்களுக்கு உரைக்க வந்தது. நீங்கள் கர்ப்பத்தில் இருந்தபோது குடித்த மலம் ஜலம் எல்லாம் நடுநாடையில் தேங்கி வெளிவர முடியாமல் உள்ளது. அதை வெளியே எடுக்கத்தான் வள்ளலார் அண்ணாக்கள் கரிசலாங்கண்ணியை மருந்தை தடவ சொன்னார். அதை வாங்கி அதை வாசி காற்றில் எடுக்க வேண்டும். மூச்சு காற்று வேறு, வாசி காற்று வேறு. வேறு பிரம்ம வித்தை பயின்றால் மலசலம் வெளியே வந்துவிடும். பசிப்பினி மரணம் மூன்றையும் வென்று ஞானியாகலாம். உன் உடமையை திருடும் திருடனை பிடித்துக் கொள்கிறாய். உன் உயிரை திருடும் திருடனை உன்னால் பார்க்கவும் முடியவில்லை, பிடிக்கவும் முடியவில்லை. விளக்கின் ஒளியில் கைவிட்ட பொருளை தேடுவது போல் பொய்யுடலை வைத்து மெய்ப்பொருளை தேட வேண்டும். நமது முதுகுத்தண்டு கடல் குதிரை போல் உள்ளது. அதனால தான் அதை வாசி குதிரை என்று கூறினார்கள். அந்த குதிரையில் சவாரி செய்தால் கல்லுக்குள் உள்ள தேரை போல் வாழலாம். தெய்வம் தந்த வீடு புருவ மத்தியில் உள்ளது. அங்கு வாழ்பவர் இறப்பதில்லை. நீ அங்கே வாழ்ந்திரு, இறக்கும் உடலுக்குள் வராதே. பிரம்ம வித்தையை பற்றி நான் உங்களுக்கு இப்பொழுது விளக்குகிறேன். பிரம்ம வித்தைக்கான வழிமுறைகள் உங்களுக்கு இங்கே கூறுகிறோம். இந்த பிரம்ம வித்தை குரு தட்சணாமூர்த்தி சனந்தகுமாருக்கு உபதேசம் செய்தார். சனந்தகுமாரர் நாரத ரிஷிக்கு உபதேசம் செய்தார் என்று வேதம் கூறுகிறது. பகவானே கைவல்ய உபநிஷத்தில் கூறுகிறார். பகவானே, சிறந்ததும் நல்லவர்களால் எப்பொழுதும் நாடப்பெற்றதும் மறைவா உள்ளதுமான பிரம்ம வித்தையை உபதேசத்தருளும். பிரம்ம வித்தை 18 நிலைகள் உள்ளது. காலையில் சூரியனை 10 நிமிடம் பார்த்து உள்வாங்க வேண்டும். 2 கைகளை விரித்து வைத்தபடி சுகாசனத்தில் அமர்ந்தால் போதுமானது. கைகளில் 2 பெருவிரலை இணைத்தபடி இருக்க வேண்டும். முதலில் மூலாதார கணபதியை துதிக்க வேண்டும். வாசியோகத்தில் மெய்ஞானம் புத்தகம் குறிப்பிட்டது போல் சுவாசிஷ்டான மந்திரம் 5 நாள் கூற வேண்டும். கண்கள் கேசரி முத்திரையில் இருக்க வேண்டும். 5 நாள் மணிப்பூரக மந்திரம் கூற வேண்டும். கேசரி முத்திரையில் சுவாசத்தின் மேல் கவனம் வைத்து இருக்க வேண்டும். 5 நாள் அநாதக மந்திரம் கூற வேண்டும். புருவத்தின் மீது கவனம் இருத்தல் வேண்டும். 5 நாள் விசுத்தி மந்திரம் கூற வேண்டும். எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் நிலையில் இருக்க வேண்டும். 5 நாள் ஆக்ஞா மந்திரம் கூற வேண்டும். கண்கள் கேசரி முத்திரையில் இருக்க வேண்டும். மனமற்ற நிலையில் இருக்க வேண்டும். இந்த 5 நிலைகளும் 5 கோஷங்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். 25 நாள் சென்றும் குருவிடம் தீட்சா மந்திரம் பெற்று அதை பிரம்ம மந்திரமாக கொண்டு ஜெபித்து வர வேண்டும். 30 நாள் சென்று மூக்கின் வழி சுவாசம் செய்யாமல் கண்டத்தில் அண்ணாவின் வழியாக காற்றை இழுத்து அதன் வழியே காற்றை மேலே அண்ணாக்கின் வழியாக விட வேண்டும். பிரம்மனிஷ்டையில் இருக்கும் முன்னர் இதை 10 முறை செய்ய வேண்டும். இப்படி செய்யுங்கள். பிறகு புருவ கண்ணாடி வழியாக காற்றை இழுத்து அண்ணாக்கின் வழியாக மேலே செலுத்த வேண்டும். இது 10 முறை. பிறகு அனைத்தையும் மறந்த நிலை வந்துவிடும். நாம் அந்த பிரம்ம நிலையிலேயே பிரம்மத்தை நிலைத்து பிரம்மமயமாக அந்த நிலையிலே இருக்க வேண்டும். கைகால் வலி வந்தவுடன் எந்திரித்து விட வேண்டும். கடைசியில் கண்டத்தில் அண்ணாக்கில் பால் கறத்தல் போல் சக் செய்ய வேண்டும். ஸ்டா உறிஞ்சு போல. இது 10 முறை எழுந்திருக்கும் போது சொல்லணும். எல்லா யோகத்தையும் சேர்ந்து எந்திரித்த உடனே அப்படி செய்யணும்.
இப்படி கண்டத்தில் செய்யணும். சைவ உணவையே உண்ண வேண்டும், அளவாக உண்ண வேண்டும், போதை வஸ்துக்கள் கூடாது, தினம் உயர்பயிற்சி தேவை. காலை மதியம் இரவென்று தினமும் இந்த பிரம்ம வித்தையை செய்வது வர நமக்கு சூட்சும தேகம் தோன்றி மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம். மூக்கின் வழி சுவாசம் செய்யாமல் வாழலாம், உணவு உண்ணாமல் வாழலாம். இதுதான் பிரம்ம வித்தை. 16/8/2020 திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரதோஷ தினத்தில் ஞாயிறன்று சூரிய ஓரையில் 11 சித்தர்களும் இந்த வித்தை ஸ்ரீ பிரம்ம வித்தை என வேதம் போற்றும். நீயும் பிரம்மரிஷி பைரவ சித்தர் என்று பெயர் பெற்று வித்தையும் நீயும் புகழ் பெறுவாய் என்று வாழ்த்தினார்கள். ஸ்ரீ பிரம்ம வித்தையில் அடையப்பெறும் அஷ்ட சித்துக்கள் யாவை என பார்ப்போம். பிரம்ம வித்தையை கூறுபவர் பிரம்ம ரிஷி ஆவார். பிரம்ம நிலை எய்துதல், பிரம்ம நிஷ்டையில் இருத்தல், பிரம்மமாக இருந்து செயல் புரிதல், பிரம்மமாக இருந்து முத்தொழில் புரிதல், பிரம்மமாகிய சகசரத்தில் இருத்தல், பிரம்மம் எனும் மௌனத்தில் இருத்தல், பிரம்மேந்திர நிலையில் இருத்தல், பிரம்மத்தோடு கரைதல். இந்த அஷ்ட சித்துக்களும் ஸ்ரீ பிரம்ம வித்தையை பயில்வோர்கள் அடைவார்கள் என்பது 11 சித்தர்கள் வாக்கு. வாசி நடத்தி தரும் பெருங்கள். தமகோடி சித்தர்களும் இயற்றிய இந்த நூலை யார் படித்து அதன்படி செயல்படுகிறார்களோ அவர்கள் கங்கையில் ஸ்நானம் செய்த பலனும் காசியில்